Kovai Rathinapuri kho kho club சார்பாக மாவட்ட அளவிலான கோ கோ போட்டி கவுண்டர்மில் பகுதியில் உள்ள புனித ஜான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. போட்டி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்ட்ரல் எக்ஸைஸ் மற்றும் GST superintendent Sneha Princy கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். கௌரவ அழைப்பாளராக புனித ஜான் போஸ்கோ பள்ளியின் முதல்வர் மற்றும் தாளாளர் ஆயர் பிச்சை ராபர்ட் கலந்து கொண்டார். 14 வயதுக்கு உட்பட்டோருக்கான போட்டியில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என தனித்தனி பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன. நாக் அவுட் முறையில் நடைபெற்ற இப்போட்டிகளில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மாணவர் பிரிவில் NGR பள்ளி முதல் இடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றியது. இரண்டாவது இடத்தை ஜான் போஸ்கோ பள்ளியும், மூன்றாவது இடத்தை TKS பள்ளியும், நான்காவது இடத்தை மதுக்கரை பிருந்தாவன் பள்ளியும் பிடித்தன. மாணவிகள் பிரிவில் சுகுணா பி பள்ளி முதல் இடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றியது. இரண்டாம் இடத்தை விவேக் வித்யாலயா, மூன்றாம் இடத்தை NGR பள்ளி, நான்காம் இடத்தை கவுண்டம்பாளையம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளி ஆகியவை பிடித்தன. வெற்றி பெற்ற அணிகள் மற்றும் சிறப்பாக விளையாடிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட கோகோ கழகம் வந்து ரத்தவீர் கோகோ கழகம் வந்துட்டு 2010லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் கழகம் வந்துட்டு வருஷம் வருஷம் கோகோவை அடுத்த லெவல் எப்படி கொண்டு போகலான்னு பிளான் பண்ணி நடத்தி வந்துட்டு இருக்கோம். இது வந்து மெயினாக பள்ளி மாணவ மாணவிகளுக்காக நடத்தி கொண்டு வந்துருக்கிறோம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா under 14 boys and girls category நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு வந்து எங்களுக்கு உதவி வந்து சென்ட் ஜான் போஸ்கோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் உதவி இருக்காங்க. எங்க கழகம் வந்துட்டு எங்களோட மெயின் மோட்டிவ் என்ன பார்த்தீங்கன்னா எங்க கோகோ கேமை அடுத்த லெவல் கொண்டு போறது எங்க மெயின் மோட்டிவ், சரிங்களா? மெயின் என்னன்னா பள்ளி மாணவ மாணவிகள் அடுத்த லெவல் போகணும். அதாவது மாவட்ட லெவல்ல இருந்து மாநில லெவலும், மாநில லெவல்ல இருந்து தேசிய லெவலுக்கு போய் பங்கு பெற்றுக்கணும். அதுக்காக எங்க சைடுல என்ன பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இருந்த அனைத்து ஸ்பான்சர்களுக்கும் ரொம்ப நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதை நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டே இருப்போம். எதுக்காக அப்படின்னா கோகோவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்காக பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வருஷம் நாங்கள் கண்டக்ட் பண்ண எங்க டோர்னமெண்ட்ல கிட்டத்தட்ட பாய்ஸ் கேர்ள்ஸ் சேர்த்து 54 டீம் கலந்துக்கிறாங்க. 54 டீம்ல கலந்துக்கிட்டு செகண்ட் வந்து அதுல பெஸ்ட் 8 டீமுக்கு வந்து செமிஃபைனல் ஃபைனலும் விளையாட போறாங்க. அனைத்து இதுக்கும் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், ஃபோர்த் 4 பிரைஸ் தர போறோம். எல்லாத்துக்கும் best offender, best defender, best ஆல்ரவுண்டர்னு சொல்லி எல்லா கேட்டகரியிலுமே எல்லாத்துக்குமே பிரைஸ் வந்துட்டு இருக்கோம். மேட்ச் லூஸ் பண்ணி போனாலும் அந்த மேட்ச் லூஸ் பண்ண டீம்ல யார் பெஸ்ட் பிளேயர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் நாங்க அவார்டு கொடுத்துட்டு இருக்கோம். கோச்சஸ்க்கும் இண்டிவிஜுவலா ஒவ்வொரு கோச்சஸுக்கும் கூப்பிட்டு கோச்சஸ்க்கும் நாங்க அவார்டு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா எங்க கிளப் மூலியமா கிட்டத்தட்ட எங்க கிளப்ல மட்டும் கிட்டத்தட்ட 25 பேர் பிசிக்கல் டைரக்டராகவும் பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சராகவும் இருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அவங்களோட கரெக்டாக ஸ்கில் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக எங்க கிளப்ல இருந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 2-3 நேஷனல் பிளேயரை நாங்க கோச் பண்ணி மேல நேஷனல் லெவல்ல ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எங்க கிளப்ல பாத்தீங்கன்னா சீனியர் நேஷனல் வந்து 2 பசங்க ஆடி இருக்காங்க. அது போக வருஷம் வருஷம் மாநில லெவலும் சரி தேசிய லெவலும் சரி எங்க ஸ்டூடெண்ட்ஸ் கலந்து கொண்டிருக்காங்க. மேலும் எங்க ஸ்கூல் வந்து ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாங்கிற SGFI கேம்ல வருஷம் வருஷம் 3 பேர் 4 பேர் செலக்ட் ஆகிட்டே இருக்காங்க. எங்க கழகத்துல வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறோம். நாங்க இந்த டோர்னமெண்ட் நடத்துறதாகட்டும், பிளேயர்ஸை ப்ரொமோட் பண்றதாகட்டும் எல்லாமே எங்க கழகத்தில் இருக்கிற உறுப்பினர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் கழகத்திலிருந்து ஆர்மிலையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் பல்வேறு டிபார்ட்மெண்ட்ல அரசு துறைகளில் வந்துட்டு எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகி போயிருக்காங்க. மேலும் இந்த பணியை வருஷம் வருஷம் சிறப்பாக செய்வேன் என்று எல்லாத்துக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.